நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. வணக்கம் நண்பர்களே. இன்றைய ஆன்மீக தகவல்களில் அற்புதமான ஒரு தல வரலாற்றையும் புராண கதைகளோடு சேர்ந்த ஒரு மன்னரின் வரலாற்றையும் அதோடு இறைவனின் திரு அருளையும் பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவா குடும்பங்கள்ல பிரச்சனை அப்படின்னா நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா ஒரு மனிதனின் நிம்மதி எங்கே துவங்குகிறது அப்படின்னா அது அவனுடைய குடும்பத்திலிருந்து துவங்குகிறது. அப்ப குடும்பமானது நிம்மதியான சூழலில் வாழணும் அப்படின்னா இறைவனின் அருள் அங்க நிறைஞ்சு இருக்கணும். இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும், அதாவது குடும்பத்தில் ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளையும், குடும்பத்தில் ஏற்படுகின்ற விரிசல்களையும் தீர்க்க வல்ல ஒரு அற்புதமான திருக்கோயில் அப்படின்னா அது காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய வாயில் அழகான கோவில்.
திருமுல்லை
இங்கே இறைவன் மாசிலா மணீஸ்வரராக நமக்கு காட்சி கொடுக்கிறார். இவர் இங்கே எப்படி வந்தார், இவருக்கு ஏன் இப்பெயர் ஏற்பட்டது, இப்படிப்பட்ட அழகான சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்கலாம். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்து வந்தார் தொண்டைமான் மன்னர். அதே வேளையில் புழல் கோட்டையில் ஓணன் காந்தன் என்ற அசுரர்கள் எருக்க தூண்களும் வெண்கல கதவும் கொண்டு ஒரு அரண் அமைத்து ஆட்சி செய்து வந்தனர். அவர்கள் வன்முறையில் ஈடுபட்டு மக்களை பல வகையிலும் துன்புறுத்தி வந்தனர். இதனால் அஞ்சி நடுங்கிய மக்கள் தொண்டைமானிடம் வந்து முறையிட்டனர். அதை கேட்ட மன்னர் வெகுண்டெழுந்து பெரும் படையுடன் அங்கு சென்றார். கோலம்பேடு என்ற கிராமத்தை கடக்கும் போது இரவு ஆனதால் அங்கேயே தங்கினார். அப்போது தூரத்திலிருந்து வெண்கல மணி ஓசை கேட்டது. அது சிவாலயத்திலிருந்து ஒலிக்கும் மணி என்று மன்னர் நினைத்தார். அருகில் இருந்த அமைச்சர்கள் அது அரக்கர்கள் மாளிகையிலிருந்து வருகிறது என்று கூறினர். அரக்கர்களின் அடாத செயலுக்கு முடிவு கட்டி அவர்களை அடக்கும் நோக்கத்தோடு மன்னர் படையுடன் விரைந்து சென்றார். தொண்டைமான் படையுடன் வருவதைக் கண்ட அரக்கர்களும் தங்களுடைய படையோடு தொண்டைமானிடம் போர் புரிந்தனர். அரக்கர்களோ பைரவரிடம் வரம் பெற்றிருந்தனர். அவ்வரத்தினால் ஒரு பூதத்தின் உதவியோடு அவர்கள் தொண்டைமான் படையை விரட்டி அடித்தனர். இதற்கு மேல் போர் செய்ய முடியாது என்று தீர்மானித்த மன்னன் படையுடன் பாசறைக்கு திரும்பினான். வரும் வழியில் மன்னன் ஏறி வந்த யானையின் காலில் முல்லை கொடிகள் பின்னிக் கொண்டன. யானை கால்களை எடுக்க முடியாமல் திணறியது. இதை பார்த்த மன்னன் யானையின் மீது அமர்ந்தபடியே முல்லை கொடிகளை வெட்டினார். திடீரென்று அந்த இடத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு வரவே மன்னன் திடுக்கிட்டு யானையில் இருந்து இறங்கி வந்து அந்த இடத்தை பார்த்தான். புதர்கள் வெட்டப்பட்டு இருந்த இடத்தில் ஒரு லிங்க திருமேனி இருப்பதையும் ரத்தம் பீரிட்டு வருவதையும் பார்த்து திகைத்தான் மன்னன்.
அதிலிருந்து
பின்னர் தனது வாளால் தலையை கொய்து உயிரை விட துணிந்தான். அப்போது இறைவன் காளை வாகனத்தில் காட்சியளித்து, மன்னா, வெட்டுப்பட்டாலும் குற்றமில்லை, நான் மாசில்லா மணி, கவலைப்படாதே, நந்தியை உனக்கு துணையாக அனுப்பி வைக்கிறேன், வெற்றி பெறுவீர் என அருள் புரிந்தார். அரசனும் அரக்கர்களுடன் மறுபடியும் போர் செய்து அவர்களை வெற்றி கொண்டான். தனக்கு உதவி செய்த இறைவனின் கருணையை நினைத்து போற்றி சிவபெருமானுக்கு அவ்விடத்தில் ஒரு ஆலயம் எழுப்பினார். அசுரர்களின் அரணிலிருந்து கொண்டு வந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களையும் தான் உருவாக்கிய சிவாலயத்தில் இறைவன் கருவறை முன் பொருத்தி வைத்தார். அந்த இடமே திருமுல்லை வாயிலாகும். அந்த இடத்தில் பெருமானுக்கு கோவில் அமைத்து கருவறை, மணிமண்டபம், கல்யாண மண்டபம் முதலியவற்றை அமைத்தார். நித்திய பூஜைகள் தவறாமல் நடைபெறவும் ஏற்பாடுகளை செய்தார். இந்த தகவல்களை சுந்தரர் தனது தேவார பாடலில் குறிப்பிட்டுள்ளார். சுயம்பு லிங்கம் ஆலயத்தின் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். உயரமான லிங்கத்தை சுற்றி சதுர பீட ஆவுடையார் உள்ளது. லிங்கத்தின் மேல் புறம் வெட்டப்பட்டு வடு உள்ளது. வெட்டப்பட்ட இடத்தில் எப்போதும் சந்தனம் சாத்தப்படுவதால் லிங்க பகுதிக்கு அபிஷேகங்கள் கிடையாது. ஆவுடையாருக்குத்தான் வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆவுடையாருக்கு மட்டும் அபிஷேகம் என்பதால் லிங்கத்தின் மீது சந்தனம் களையப்படுவதில்லை. அந்த சந்தனத்தின் மீது மீண்டும் சந்தனம் சாத்தப்படும். வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் மட்டும் சந்தன காப்பு முழுவதுமாக களையப்பட்டு அபிஷேகம் முடிந்து மீண்டும் சந்தன காப்பு செய்யப்படும். இந்த நாளில் மட்டுமே லிங்க திருமேனியின் ஸ்வரூபத்தை நாம் தரிசிக்க முடியும். மற்றபடி ஆண்டு முழுவதும் இறைவன் மீது சந்தன காப்பு இருந்து கொண்டே இருக்கும். அம்பாள் சுவாமிக்கு வடபுறத்தில் எழுந்தருளியுள்ளார். பொதுவாக சிவாலயங்களில் மூலவருக்கு நேராக நந்தி சிலை இருக்கும். தல புராணப்படி இங்குள்ள நந்தி தொண்டைமானுக்கு உதவி செய்ய புறப்பட்டதால் சுவாமியை பார்த்து இல்லாமல் எதிர் திசையை நோக்கி திரும்பியபடி உள்ளது. பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம் போன்ற நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நந்திக்கு பூஜை செய்து நந்திக்கு சாற்றிய மாலையை அணிந்து கொண்டால் திருமண தடை, புத்திர தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இவ்வாலயம் வந்து இறைவனை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீரும் என்பதும் நம்பிக்கை. சுந்தரர் தன்னுடைய தேவார பாடலில் இக்கோவிலின் அழகான குறிப்புகளை பாடல் வாயிலாக நமக்கு அளித்துள்ளார். மிகவும் அழகான அந்த பாடலின் முதல் பாடலை மட்டும் இப்பதிவில் தந்துள்ளேன். திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ்திருமுல்லை வாயிலால் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே, பாசுபதா பரஞ்சுடரே. இன்றைய பதிவில் அழகான மாசில்லா மணீஸ்வராக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானின் அற்புத தல வரலாற்றினை பார்த்தோம். அடுத்த பதிவு எந்த தலத்தினை அல்லது எந்த தகவலோடு நம்ம பேசணும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.